சிதம்பரத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயற்குழு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சிதம்பரம் தெற்கு ரத வீதி ARML திருமண மண்டபத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சிறப்பு செயற்குழு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தலைமை அரங்க தமிழ் புலி கிழக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் LK மணவாளன் தெற்கு மாவட்ட செயலாளர் செயற்குழு கூட்டத்துக்கு வருகை தந்து சிறப்பாக AC Pavarasu Balasingam Suga விடுதலை செழியன் மற்றும் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வாக்கா செல்லப்பன், மகளிரணி மாவட்ட துணை செயலாளர் செல்வபாரதி, ஸ்ரீமுஷ்ணம் ஒன்றிய செயலாளர் ரவி, நகர செயலாளர் குப்புசாமி, நகர துணை செயலாளர் குலப்பிரபு, காட்டுமன்னார்குடி அக்ரி பசுமை வளவன் அப்துல் ரஹ்மான், அப்துல் நாசர், நாகராஜன், காட்டுமன்னார்குடி நகர செயலாளர் திருநாவுக்கரசு, கசப்பா, பாலா, வானமாதேவி, ராஜா மற்றும் ஏராளமான விசிக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். செயற்குழு கூட்டத்தில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரத்தில் விசிக நிறுவன தலைவர் தொல் திருமாவளவன் போட்டியிட இருப்பதால் தேர்தல் எப்படி சந்திக்க வேண்டும், ஓட்டு வங்கி எப்படி கைப்பற்ற வேண்டும் என்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பொறுப்பாளர்கள் அனைவரும் கருத்துக்களை கூறினார்கள். சிதம்பரம் நாடாளுமன்றத்தில் திருமாவளவனை வெற்றி பெற செய்வோம் என உறுதி கூறினார்கள். நியூஸ் கியூ செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தியாளர் பிரபு.